2026இல் Tnpsc exam நடக்குமா? ஏன்னா 2026இல் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்க போகுது, அதனால் Tnpsc எக்ஸாம்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தியும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி 2024 குரூப் 4க்கான ரிசல்ட்டு அக்டோபர் மந்த்து ரிலீஸ் ஆகுமா, அது ஒரு டவுட் இருக்குது. அடுத்தது வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. இதை பற்றி நம்ம Tnpsc தலைவர் இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. இன்னைக்கு Tnpsc தலைவர் SK Prabhakar அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் டீட்டெயிலாக இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். 2026இல் Tnpsc எக்ஸாமில் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பதவிகளுக்கு என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் என்ற விவரங்களுடன் 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை டிசம்பர் மாதம் வெளியிடப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. வருடாந்திர தேர்வு அட்டவணை அப்படிங்கிறது ஆனுவல் பிளானர், அதாவது Tnpsc ஒவ்வொரு வருஷமும் இதை ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது 2025க்கான ஆனுவல் பிளானர். இது. இதில் நேம் ஆஃப் the examination, அதாவது என்னென்ன எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அந்த வருஷத்தில் அப்படி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன், அந்த எக்ஸாமில் எந்த டேட்டில் நடக்கும். அடுத்து எக்ஸாம் எப்போ நடக்கும், எந்த டேட்டில். அடுத்து எக்ஸாம் எத்தனை எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். இப்போ Tnpsc தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2026க்கு இதே மாதிரி ஒரு பிளானர் கண்டிப்பாக டிசம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த தேர்வு அட்டவணையை டிசம்பர் மாதம் வெளியிட திட்டமிட்டுள்ளோம். என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படும் என்பது அட்டவணை தயாரிப்பின் இறுதி காலகட்டத்தில் தான் தெரிய வரும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை ரிலீஸ் பண்ணும்போது தான் என்னென்ன எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறாங்க, குரூப் 4ஆ 2வா இல்லை 1ஆ, இந்த மாதிரி எந்தெந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க 2026இல் அப்படின்னு அதை ரிலீஸ் பண்ணும்போது தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அடுத்தது 2024 group 4 exam பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குரூப் 4ஓட வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கடந்த ஜூலை மாதம் நடந்த ஒருங்கிணைந்த குரூப் 4 தேர்வின் முடிவுகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி அக்டோபர் மாதம் வெளியிடப்படும். அதாவது குரூப் 4 எக்ஸாமோட ரிசல்ட் வந்து அக்டோபர் மந்த்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு துறைகளில் இருந்து காலியிடங்கள் வந்த வண்ணம் உள்ளன. தேர்வு முடிவு வெளியிடப்பட்டு கலந்தாய்வு தொடங்குவது வரை காலி பணியிடங்களை சேர்க்கலாம். எனவே காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நிச்சயம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சி நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கவுன்சிலிங் வரும்போது கண்டிப்பாக ஃபைனல் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.